யாருக்கெல்லாம் மழையை ரசிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? ஒவ்வொருத்தருடைய பார்வையில் ஒவ்வொரு விதமான ரசனைகள் தென்படும். இன்னைக்கு என்னுடைய பார்வையில் கொஞ்சம் மழையை ரசிக்கலாம். என்னோட பயணிக்கிறீங்களா? மாலை நேர மழை இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்குது. மாலை நேர மழை என்னுடைய ரசனைகளுக்காக வீட்டினுடைய ஜன்னல் கதவை திறந்தேன். சில்லென்று வீசிய ஈரக்காற்று, ஓயாமல் என்னை தட்டி எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய மழை துளிகளினுடைய சப்தங்கள், மழை நீரினுடைய சிதறல்கள் என என்னை சிலிர்க்க வைத்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் கையில் ஒரு சூடான ஒரு கப் காஃபி, கொஞ்சம் ஸ்நாக்ஸ், எனக்கு மிகவும் பிடிச்ச உலக காதல் கதைகளில் சிறந்த க காதல் கதைகளாக கவிதைகளாக இருக்கக்கூடிய மிஸ்கா முக்தாரின் முறிந்த சிறகுகளுடைய கவிதைகள். அதே சமயம் ஒரு ரொமான்டிக் அண்ட் காதல் பாடல்களோட மைல்டான ஒரு ஓசை என்னையே மறக்க வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த சூழ்நிலைகள் என்னை பேரானந்தத்தில் ஆழ்த்தி கொண்டிருக்கிறது. என்னதான் நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பிஸியான ஷெட்யூலில் ஓடிக்கிட்டே இருந்தாலும் இந்த சின்ன சின்ன ஒரு சந்தோஷங்கள், ரசிப்புகள் நம்மை உற்சாகமாகவே வைத்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் இந்த மாதிரி மழையை ரசிச்சிருக்கீங்க? யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரசனைகள் பிடிச்சிருக்கு? கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.